அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதியுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வாசித்த வேத பகுதியிலே பார்க்கும்போது ஆண்டவரை நீங்களும் நானும் ஸ்தோத்திரிக்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அவர் நமக்கு செய்த நன்மைகளுக்காய் நாம் என்றும் நன்றியுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு சொல்லுகிறது. நன்றி அறிவு இல்லாதபடி இருக்கும்போது நாம் தேவனுடைய இரக்கத்தையும் தேவனுடைய பிரசன்னத்தையும் தேவனுடைய அனுக்கிரகத்தையும் இழந்து போகிறோம். எப்போதுமே நாம் நன்றியுள்ள பிரதியாக இருந்து ஆண்டவருக்கு நன்றியும் துதியும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்த வேண்டிய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதே போல சங்கீதம் 90ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, சங்கீதம் 90:12,
நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்கள் ஆகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும்.
நாங்கள் ஞானமுள்ள இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எங்களுக்கு போதித்தருளும். நீங்களும் நானும் எப்படிப்பட்ட நாட்களுக்குள்ளே வாழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி நாம் அறியோம். எது எப்போது நடக்குமோ, என்ன நடக்குமோ என்று தெரியாது. எப்போ கர்த்தர் வருவார், இப்போ வருவாரா, நாளைக்கு வருவாரா, எப்போ கர்த்தர் வருவார், கர்த்தர் என்னை தம்மோடு சேர்த்துக் கொள்கிற நாள் என்றைக்கு என்று சொல்லி நாம் அறியாமல் இருக்கிறபடியால் நாம் அதிக ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். கூடுதலாக வாசிப்போம். 1 சாமுவேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், 1 சாமுவேல் 7:10,
சாமுவேல் சர்வாங்க தகன பலியை செலுத்துகையில்.
பெலிஸ்தியர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தியர் மேல் அந்த நாளிலே முழங்கப்பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள்.
இஸ்ரேல் மக்களுக்கும் பெலிஸ்தர் மக்களுக்கும் எப்போதுமே யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது சொல்லி நாம் அறிவோம். இங்கே குறிப்பிட்டு பார்க்கும்போது இஸ்ரேல் மக்களுக்கும் பெலிஸ்தருக்கும் யுத்தம் நடந்தபோது கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து அவளுக்கு ஜெயத்தை தந்தார், அவளுக்கு விடுதலை தந்தார், அவர்களுக்கு மீட்பை தந்தார் என்று சொல்லி நாம் வாசித்தோம். அதே போல நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் நமக்கு மீட்பை தருகிறார், ஜெயத்தை தருகிறார், விடுதலை தருகிறார். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒருவேளை இன்னைக்கு தோல்வியோடு கூட வாழ்ந்திருக்கலாம். இந்த வருடம் ஒரு ஆசீர்வாதமற்ற வருடமாக இருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு ஆசீர்வாதமான வருடமாக இருக்கும், ஒரு சிலருக்கு ஆசீர்வாதம் அற்ற வருடமாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். சமீபத்தில் மழை வந்தது. என்ன புயல் அது? மிக்ஜாம் புயல். ஒவ்வொரு புயலுக்கும் நல்ல பேர் வைக்கிறாங்க. மிக்ஜாம் புயல், வரதா புயல், தானே புயல், இப்படி எல்லாம் புயல் உங்களுக்கு ஞாபகத்து இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒரு சிலர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஆனால் இந்த மிக்ஜாம் புயல சென்னையில், வட சென்னையில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. நிறைய பேர் வீட்டில் தண்ணி வந்தது. நம்முடைய சபையை சேர்ந்த ஒரு சகனுடைய ஸ்தாபனம் கூட தண்ணியில மூழ்கிட்டு கேள்விப்பட்டேன். இப்படி அழிவுகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம்ம நெகிரிக்கிற சூழ்நிலை கர்த்தர் நமக்கு துணையாயிருக்கிறார். கர்த்தர் நமக்கு பலனாயிருக்கிறார். நீ பயப்படாத மகனே, நீ அமிழ்ந்து போவதில்லை, நீ முழுகி போவதில்லை, நீ எழுந்து நிற்பாய் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கபடியால் நமக்கு எப்பேற்பட்ட புயல் வந்தாலும் நம்மை காத்து நம்மை வழிநடத்த தெய்வன் உண்டு. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சங்கீதம் 107ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் இவ்விதமாக வாசிக்கிறோம். சங்கீதம் 107:22,
ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அவருடைய கிரியைகளை ஆனந்த சத்தத்தோடே விவரிப்பார்களாக.
ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அவருடைய கிரியைகளை எப்படி ஆனந்த சத்தத்தோடு விவரிப்பதாக. ஸ்தோத்திர பலி யாரும் படிக்கிறது இல்லை. ஆனால் புக்கை மட்டும் அழகாக வாங்கி பயன் பண்ணி வச்சுக்கிறோம், படிப்பது கிடையாது. ஸ்தோத்திர பலி படிக்கிறனாவே நமக்கு தூக்கம் வந்துடுது. சில பேர் சொல்கிறாங்க, ஸ்தோத்திர பலி படிக்கிறனா தூக்கம் வந்துடுது பிரதர். அப்போ எப்போதான் நாம் விழித்து கொள்வது? பிரச்சனை வந்த பிறகா, போராட்டம் வந்த பிறகா? அப்படி இல்லை. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் நாம் செலுத்த வேண்டிய பிள்ளைகளாக இருக்கிறோம். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 1-3 வரைக்கும் வாசிக்கும் போது இப்படியே வாசிக்கிறோம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
தெரிந்த சந்தேகம் தான். இதுக்கு எதுக்கு வேதத்தை திருப்பணும்? ஒவ்வொரு ஜெப முடிவுல நம்ம சொல்றது என் ஆத்துமாவே, அப்புறம் சின்ன வயதிலிருந்து நமக்கு இந்த சங்கீதம் மனப்பாடமாக தெரியும். அதுக்கு மேற்பட்டு வருகிற சங்கீதம் கொஞ்சம் தடுமாறும், அது பரவாயில்ல. எனினும் கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு நீயும் நானும் நன்றியுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நன்றி அறிதல் உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அவருக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனத்தையும் செலுத்த வேண்டும். கர்த்தர் சகல கனத்துக்கும் உரியவர், சகல துதிகளுக்கும் பாத்திரர் என்று சொல்லி சங்கீதம் 100ஆம் சங்கீதம் 1 முதல் 3 வரைக்கும் வாசிக்கும் போது நாம் தெரிந்து கொள்ளலாம். சங்கீதம் 100 1 முதல் 3.
பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள்.
ஆ ஆ
மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம்.
இந்த வசனத்தை பார்க்கும்போது நீங்களும் நானும் தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள், தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், தேவனை ஆராதிக்க முடியாய், அவரை தொழுது கொள்ள முடியாய் ஸ்லாக்கியம் பெற்ற பிள்ளைகள் என்பதை இந்த வசனம் நமக்கு அறிவுறுத்துகிறது. ஆக நீங்களும் நானும் தேவனை ஆராதிக்க முற்பட வேண்டும். சோர்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் தேவனை ஆராதிப்பது. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை விதமாக வாசிக்கிறோம். சங்கீதம் 18:3.
துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன். அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாகி இரட்சிக்கப்படுவேன்.
துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன். என் துதி என் ஸ்தோத்திரங்களுக்கு சகல கனத்துக்கும் பாத்திரர் தேவன். நான் அவரை துதிப்பேன், அவர் என்னை மீட்டுக் கொள்வார், ரட்சித்துக் கொள்வார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், துதிக்கு பாத்திரர், என் துதி என் ஸ்தோத்திரத்துக்கு பாத்திர தேவனாக கர்த்தர் என்று சொல்லி. வெளிப்படுத்தல் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
அதற்கு நான்கு ஜீவன்களும் ஆமென் என்று சொல்லின. 24 மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள்.
ஆண்டவர் சதா காலமும் உயிரோடு கூட இருக்கிறவர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தரை அவர்கள் தொழுது கொண்டார்கள். நித்திய நித்தியமான தேவனை தொழுது கொண்டார்கள். அவர்கள் ஆராதிக்கும் தேவன் யார் என்று அறிந்து அவரை ஸ்தோத்திரித்தார்கள். நீங்கள் நானும் கூட அவரை செய்ய வேண்டும். நம் ஆராதிக்க தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அறிந்து இருக்கும். கூடுதலாக யாத்திராகம புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் 11ஆம் வசனத்தை விதமாக வாசிக்கிறோம். யாத்திராகமம் 15:11.
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்?
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை. நீர் அதிசயங்களை செய்யத்தக்க வல்லவர் நிறைந்தவர் நீர் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை ஸ்தோத்திரித்தார்கள், கர்த்தரை துதித்தார்கள். செங்கடலை கடந்து வந்த பிறகு கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிற ஸ்தோத்திரம் அவர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கடந்து வந்தது. பாடின அல்லமா, கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவன் யார்? தன்னிகரற்றவர் அவர், சர்வவல்லமை தேவனாக கர்த்தர். அவருக்கு துதியும் கனத்தையும் மகிமை செலுத்தும்படியா நாம் முற்பட வேண்டும். அடுத்ததாக உபாகமம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை விதமாக வாசிக்கிறோம். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய்.
ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்த பின்பு கர்த்தர் உனக்கு கொடுக்க தேசத்திலே நீ கர்த்தரை துதிப்பாய். ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு எத்தனையோ நன்மையை செய்தார். நன்மையை செய்யும் போது கர்த்தர் எகிப்திலே எத்தனை வருஷம் இருந்தாங்க அவங்க? எத்தனை வருஷம் இருந்தாங்க? 430 வருஷம் அடிமைத்தன வாழ்க்கை எகிப்திலே. அந்த வாழ்க்கை முடிந்த பிறகு கர்த்தர் அவர்களை வெளிக்கொண்டு வந்தார். வேதத்தை வாசிக்கிறோம், பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தாலும் கர்த்தர் அவர்களை புறப்பட பண்ணினார். கர்த்தர் அவர்களை வழிநடத்தி வந்தார். அவர்கள் கானான் தேசத்துக்குள்ளே போய் சேர்ந்தார்கள். ஹல்லேலூயா. அவளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கத்தக்கதாய் கானான் மாறிற்று. கானானை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அப்படிப்பட்ட தேசத்தில் சேர்ந்த பிறகு கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து வந்தார். வாசிங்க மறுபடியும் அந்த வசனத்தை.
ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய்.
கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்து, அவரை துதி. வேற ஒன்றும் செய்யாதே, வேற ஒன்றும் பண்ணாதே, அவரை ஸ்தோத்திரி, அவரை துதி, அது மாத்திரம் போதும். உனக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்த காரியம் அவரை துதிக்க முடியும், அவரை ஸ்தோத்திரிக்க முடியும். வேற ஒன்றும் இல்லை. வேற ஒன்றுத்தையும் ஆண்டவர் உங்களை கேட்கல. உன் பணத்தை கேட்கல, உன் நகையை கேட்கல, உன் ஆசையை கேட்கல, ஒன்றும் கேட்கல. உன் கையில கேட்கலாம், நீ அவரை துதிக்க வேண்டும், அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும், அவ்வளவுதான். ஹல்லேலூயா.